தேனியை தெறிக்கவிட்ட TVK இளைஞரணி கொள்கை புத்தகம் வழங்கும் விழாவிற்கு வரிசை கட்டி வந்த வண்டிகள். இதுதாங்க ரியல் படையப்பா சம்பவம் என்று இணையத்தில் வெளியாகி வைரலாகும் வீடியோ. புத்தாண்டு விழாவை முன்னிட்டு தேனி மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பா கழக பொதுச் செயலாளரான என் ஆனந்த் அவர்களோட வழிகாட்டுதல் படி 300 பெண்களுக்கு சேலை, 100 ஆண்களுக்கு வேஷ்டி, 100 பொதுமக்களுக்கு அரிசி சிப்பம், அதோட பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொள்கை புத்தகமும் வழங்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு விழாவுக்காக தேனி மாவட்டம் முழுக்க TVK நிர்வாகிகளும் பொதுமக்களும் வண்டியில வரிசை கட்டி பயங்கரமா போயிருக்காங்க. சாதாரண மீட்டிங்கே இவ்வளவு கூட்டமா அப்படின்னு பாக்குற அனைவரையுமே வாய்ப்பிழக்க வைக்கிற விதமா தான் இந்த ஒரு வீடியோ அமைஞ்சிருக்குது.
என்ன கூட்டம் உடைக்க போறீங்கன்னா? பீரோ
நான் பீரோ எதனா உடைக்க போறீங்களா? கடப்பறை ஃபோக்கஸ் பண்ணு.
என்ன கூட்டம் உடைக்க போறீங்கன்னா? பீரோ
நான் பீரோ எதனா உடைக்க போறீங்களா?
எதுவுமே இல்லையாண்ணா? இவ்வளவு நேரம் என்னடா கதவுல உடைக்கிறது கடப்பாரை.
இல்ல, ரெண்டு ரூம் சாவி இல்ல, அதனால ரெண்டு ரூம் சாவி இல்ல, நாங்க தான் ரிமூவ் பண்ணிட்டோம்.
ஒன்னும் ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போல.
எதுவுமே இல்ல, எதுவும் இல்ல.
பழைய விசாரணை தான்.
எதுவுமே சர்ச் பண்ணல, எதுவுமே எடுக்கல. அவங்க நல்ல மாதிரி பண்ணினாங்க. அவங்க சர்ச் பண்ணிட்டு எதை எடுத்து போகணுன்ட்டு
எழுதி கையெழுத்து கொடுத்து நான் கொடுத்துட்டேன்.
எழுதி.